கொண்டிருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் கட்டடத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புதன்கிழமையன்று காலை நான்கு மணிக்கு பற்றிய தீ, ஜெனரேட்டரில் டீசல் டேங்க் அருகில் பற்றிய தீ என்று சொல்கிறார்கள். எட்டு தளங்களிலும் பரவி மொத்தமாக அந்த கட்டிடமே ஒரு அபாயகரமான நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் டி நகரில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டி நகரில், தியாகராய நகரில் மக்கள் அதிகமாக ஷாப்பிங் செய்யக்கூடிய இந்த பகுதியில், குறிப்பாக தெற்கு உஸ்மான் சாலையில் போக்குவரத்து முற்றிலுமாக இரண்டு நாட்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய நடமாட்டம் முழுமையாக தடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் செல்லக்கூடியதை காவலர்கள் தடுக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு காரணம், இந்த பகுதியில் எந்த நேரம் வேண்டுமானாலும் கட்டடம் இடிந்து விழலாம் என்கிற ஒரு அச்சம் காரணமாக இது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளில் காவலர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏராளமான தீயணைப்பு வாகனங்கள் இருக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த சென்னை சில்க்ஸ் கட்டடத்தில் மொத்தமாக மொத்தமாக மீடியா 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 இப்போது இப்போது மீடியா இப்போது மீடியா மேலே இருந்தோம், மேலே சரியா இது கிடைக்கல, அதனால ஆமா பிரஸ் பிரஸ் அதான் ரெண்டே நிமிஷம் ரெண்டே நிமிஷம் என்ன நடக்கு இல்ல இப்பதான் வந்தோம் இப்பதான் வந்த இல்ல இல்ல நான் சொல்றத கேளுங்க, லைவ் போயிட்டு இருக்கு, நீங்க செய்யறதும் தெரியும்.
ஓகே, இருக்கட்டும் சார். கா- அரை மணி நேரத்துக்கு மேலே நிற்கிறீங்க நீங்கள். இறங்கு இறங்கு, கொஞ்சம் இறங்க சார். சரி, இறங்கு இறங்கு, கொஞ்சம் இறங்கு. இருக்கட்டும் சார், இங்கே நிற்காதீங்கன்றேன். நீங்கள் எல்லாம் கூட்டம் சார்.
இல்ல ஆ இருங்க. குறிப்பாக இந்த பகுதியில் காவலர்கள் தடுப்பு நடவடிக்கைகளில், குறிப்பாக இதனால் எந்த அசம்பாவிதமும் நிகழக்கூடாது என்பதால் இந்த தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான்கு அடுக்கு கட்டடம் கட்ட வேண்டிய இடத்தில் எட்டு அடுக்கு கட்டடம் கட்டியதால், விதிமுறைகளை மீறி கட்டியதால் முதலில் இந்த பிரச்சனை எழுந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை அப்போது கண்காணிக்க தவறியதால் இன்றைக்கு இதற்கான விலையை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்குள்ள வியாபாரங்கள் முழுமையாக இரண்டு நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சில்க்ஸ் எட்டு தளங்கள் உள்ள இந்த கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது, அதாவது ஒரு சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. எனவே மற்ற பகுதிகளும் இடிந்து விழலாம் என்கிற அச்சத்தின் காரணமாக இப்போது முழுமையாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல், இந்த தீ கட்டுப்படுத்தப்படாத நிலையில் எது வேண்டுமானாலும் நிகழலாம் என்கிற அச்சத்தின் காரணமாக இங்கு போக்குவரத்து இன்று முழுவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மக்களுடைய நடமாட்டமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இங்குள்ள வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் எல்லாம் பெரும் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். சிறு வியாபாரிகள் மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற வியாபாரங்களும் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன.
ஒரு விதிமுறைகளை மீறி கட்டடங்கள் எழுப்பப்படும் போது அதனால் மக்களுக்கு எவ்வளவு பெரிய இடையூறு ஏற்படுகிறது. அதிகாரிகள் அப்போதே கவனமாக, குறிப்பாக சிஎம்டிஏ அதிகாரிகளும் சென்னை பெருநகர மாநகராட்சி அதிகாரிகளும் இதில் கவனமாக இருந்திருந்தால் இது போன்ற ஒரு பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்காது. அதை இந்த விதிகளை மீறி இந்த கட்டடம் எழுப்பப்பட்ட காரணத்தினால் இவ்வளவு பெரிய பாதுகாப்புக்கு குந்தகமான விஷயம் நடந்திருக்கிறது. நல்ல வேளையாக வியாபாரம் நடைபெறக்கூடிய நேரத்தில் இந்த சம்பவம் நடக்கவில்லை. அப்படி இருந்தால் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீ தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான முயற்சிகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன. புதன்கிழமை நள்ளிரவில் கூட நம்ம இப்போது நேரலையில் குறிப்பிட்டது போல சென்னை விமான நிலையத்தில் உள்ள தீயணைப்பு வாகனம் சென்னை விமான நிலையத்தில் உள்ள தீயணைப்பு வாகனம் இங்கு வந்து இந்த தீ தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. அதற்கு பிறகு ஓரளவுக்கு தீ கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. இருந்தாலும் கட்டடம் அபாயகரமான நிலையில் உள்ளது. மௌலிவாக்கத்தில் கண்ட்ரோல்டு எக்ஸ்ப்ளோஷன் செய்து ஒரு திட்டமிட்டு அந்த கட்டடத்தை இடித்தது போன்றே இந்த கட்டடத்தை இடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு இது ஒரு பெரிய பாடமாக TAMIL NADU அரசுக்கும் TAMIL NADU அரசு நிறுவனங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கு மக்கள் இந்த காட்சியை காண்பதற்காக இந்த எட்டு தளங்கள், அவர்கள் பல நேரங்களில் சென்னை சில்க்ஸுக்கு வந்திருப்பார்கள். இந்த காட்சிகளை காண்பதற்காக நேரே வந்திருக்கிறார்கள். அவர்களை பாதுகாப்பு கருதி அப்புறப்படுத்தும் பணியில் காவலர்கள் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போது டாட் காம் உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போது டாட் காம் உங்களுக்கு உண்மையான செய்திகளை சுதந்திரமான வகையில் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செய்திக்கு கீழும் மக்களுடைய செய்திகளை வழங்கக்கூடிய இப்போது டாட் காமுக்கு ஐந்து ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என்று நீங்கள் நன்கொடை வழங்கலாம். அதற்கான விளம்பரம், அந்த நன்கொடைக்கான பட்டன் இடம்பெற்றிருக்கும். அந்த பட்டனுக்கு சென்று எங்களுக்கான நன்கொடைகளை வழங்குங்கள். தொடர்ந்து உங்களுக்கு செய்திகளை, உண்மைகளை உடனுக்குடன் நேரலையாக வழங்குவதற்கு எங்களுக்கு துணையாயிருங்கள். ஏனென்றால் ஒரு ஜனநாயகத்தை பேணி பாதுகாப்பது என்பது ஊடகங்கள் தான். ஊடகங்கள் உண்மையை சொல்லும்போது, மக்களின் நிலைமைகளை சொல்லும் போதுதான் நிச்சயமாக அது ஆட்சியாளர்களுக்கு உரைக்கும். ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்குமான இடைவெளியை இட்டு நிரப்புபவை ஜனநாயகத்தில் ஊடகங்கள் தான். அந்த ஊடகங்களுடைய பணியை தொடர்ந்து செவனே செய்வதற்கு இப்போது டாட் காமுக்கு நீங்கள் உதவுங்கள். இங்கே நான் இப்போது கேமராவை சற்று இந்த பாலத்துக்கு அடியில் இந்த தெற்கு உஸ்மான் சாலையில் உள்ள பாலத்துக்கு அடியில் நாங்கள் காட்டும்போது இங்கு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதும், அதே போல இங்குள்ள சிறு வியாபாரிகளின் கடைகள் மூடப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஏராளமான ஒரு பெரும் சேதாரத்தை இந்த சம்பவம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த காட்சிகளை இன்னும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய புகையையும் நீங்கள் பார்க்க முடியும். இது போன்ற ஒரு அசம்பாவிதம் சரியான முன்னேற்பாடை, சரியான சட்டத்தின் ஆட்சியை பின்பற்றி இருந்தால் இது போன்ற ஒரு விஷயம் நடந்திருக்காது என்பதை மட்டும் ஒரு ஊடகமாக நம்மால் நிச்சயமாக சொல்ல முடியும். இங்கு முழுமையாக சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை மக்கள் அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு செல்கிறார்கள். காவலர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு வாகனத்தில் எழுதப்பட்ட வாசகங்களை நீங்கள் பார்க்க முடியும். விபத்தின்மையே நிரந்தர பாதுகாப்பு, fire safety is no accident என்பதுதான். அதுபோன்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதுதான் பேரிடர் மேலாண்மையில் ஒரு முன்னணி மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அதுதான் மிக முக்கியமானது. பேரிடரே இல்லாத ஒரு சூழலை, எப்போதுமே பேரிடருக்கு தயாரான ஒரு சூழலில் நாம் இருக்க வேண்டும். இந்த தொடர்ந்து இப்போது டாட் காமோடு இணைந்திருங்கள். இதை பற்றிய செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்போம். இன்னும் ஒரு நேரலையில் விரைவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.